எந்த கொம்பனும் குறைசொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறான்.
அவனை வாடா போடான்னு பேசணும். என்ன பண்ணுறாரு? தயவுசெய்து சொல்கிறேன், பேசக்கூடாது.
ம்.
வரும் பேச்சில் சுகம். பேசக்கூடாது, வரும் பேச்சில் சுகம். இவருக்கு முன்னாடி இவங்க அப்பா கலைஞர் கருணாநிதி அவர் ஆட்சி பண்ணார்,
ஆமா. ம். ம்.
அது ஓகே.
அப்ப இவர் எல்லாம் ஆட்சி பண்ணலையா? ஏன்?
பண்ணலை சத்தியமாக சொல்லி. இவருக்கு நான் ஓட்டு போட்டிருக்கேன்.
ம்.
இவருக்கு ராம்நாட்டுக்கு வந்தார், ராம்நாட்டுக்கு
ராம்நாட்டுக்கு. ம்.
ராம்நாட்டுக்கு வந்தார். நான் போனேன்.
ம்.
சொன்னதை செயல்படுத்தலாம்.
செயல்படுத்தலையா?
படத்தில் மாளிகை என்ன பண்ணிருக்காரு, அது கண்டினியூ பண்ணுறாரா?
நான் கண்டினியூ தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பண்ணவே இல்லை.
அது மட்டும் இல்லாம மாசம் ஆயிரம் ரூபாய் போடுறாரு.
ஆடாடா, அதுதான் சொல்ல வர்றேன், அதுதானே சொல்ல வர்றேன்.
சொல்லுங்க.
மாதம் ஆயிரம் ரூபா ஏறுதுன்னா எது எந்த அக்கௌண்ட்டில் எங்கே ஏறுது? எனக்கு அந்த அக்கௌண்ட் இருக்குது, எங்கே ஏறுது?
மகளிருக்கு மகளிருக்கு மட்டும்.
மகளிருக்கு தான், பொம்பளை ஆளுக்கு.
ம்.
ஆ, எங்கள் அம்மாவுக்கு நான் சொல்கிறேன்,
ம். ம். ஏறல.
எங்கள் அம்மாவுக்கு யார் ரேஷன் கார்டில் பேர்
அப்ப அதுல வரல, மாசம் மாசம் காசு வரல.
வரல. அப்புறம் என்ன அரசியல் பண்ணுறாரு அவரு? எதுக்கு அரசியல் பண்ண தெரியல, சத்தியமாக தெரியல.
அப்ப அரசியல் பண்ண தெரியலங்கிறீங்களா?
அரசியல் பண்ணால் ஒழுக்கமாக பண்ணணும். எதுக்கு பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது சொல்லியிருக்கேன், நான் படிக்கும்போது சொல்லியிருக்கேன், நீங்கள் படிக்கும்போது சொல்லியிருப்பேன். ஒழுக்கம் விழுப்பம் இதெல்லாம் ஒழுக்கம் உயிரினம் ஓன்பப்படும்.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் வரும், கண்டிப்பா வருமா மாற்றம்?
வரணும். இது இருபத்தி அஞ்சு
அடுத்து இருபத்தி ஆறு.
மாற்றம் வரணும், வரும், கண்டிப்பாக வரும்.
நாங்க வாக்குறுதியில தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிட்டோம் என்றாரு முதல்வர்.
யாரு?
நம்ம முதல்வர் நம்ம முதல் வீடு வீடு திட்டங்கள், கலைஞர் வீடு திட்டங்கள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காரு மக்களுக்காண்டி.
எந்த முதல்வர்? வடிவேலு சொல்கிற மாதிரி கொடு கொடுத்து கட்டி யார் என்னையா பண்ணுறான்? கொடுக்குறவனு கொடுப்பேன். இப்போ பஞ்சாயத்து பிரசிடண்ட் இருக்கேன், பிரசிடண்ட்டை கொடுப்பேன், அவன் சாப்பிடுவேன். ஆ, எனக்கு பேர் நேம் வந்து என் நேமில் வந்துருக்கு, கட்டி கொடுக்குறானா பண்ணுறானா? அதெல்லாம் புரிஞ்சு அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். கவர்மெண்ட்டுக்கு நட்டமே வந்து பொம்பளை ஆள் பஸ்ஸு வந்து ஃப்ரீயாக விட்டது தான் அவருக்கு நஷ்டமே, நஷ்டம் வேறு ஒன்றுமே இல்லை. அவங்க அப்பா காலத்தில் டிவி கொடுத்தாரு, கலைஞர் டிவி அப்படின்னு கொடுத்தாரு.
சிறப்பான ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்றாரு.
அவனை வாடா போடான்னு பேசணும்.
சிறப்பான ஆட்சி தானே பண்ணிக்கிட்டு இருக்காரு.
என்ன பண்ணுறாரு? தயவுசெய்து சொல்கிறேன், பேசக்கூடாது.
ம்.
வரும் பேச்சில் சுகம். பேசக்கூடாது, வரும் பேச்சில் சுகம்.
ம்.
இவருக்கு முன்னாடி இவங்க அப்பா கலைஞர் கருணாநிதி அவர் ஆட்சி பண்ணார்,
ஆமா. ம். ம்.
அது ஓகே.
அப்ப இவர் எல்லாம் ஆட்சி பண்ணலையா? ஏன்?
பண்ணலை சத்தியமாக சொல்லி. இவருக்கு நான் ஓட்டு போட்டிருக்கேன்.
ம்.
இவருக்கு ராம்நாட்டுக்கு வந்தார், ராம்நாட்டுக்கு
ராம்நாட்டுக்கு. ம்.
ராமநாதன் வந்தார், நான் போனேன்.
ம்
சொன்னதை செயல்படுத்தணும்.
செயல்படுத்தலையா?
படத்தில் மாளிகை என்ன சொல்லிக்காரு, அது கண்டினியூ பண்ணுறாரா?
நான் கண்டினியூ தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பண்ணவே இல்லை.
அது மட்டும் இல்லாம மாசம் ஆயிரம் ரூபாய் போடுறாரு.
ஆடாடா, அதுதான் சொல்ல வர்றேன், அதுதானே சொல்ல வர்றேன்.
சொல்லுங்க.
மாதம் ஆயிரம் ரூபா ஏறுதுன்னா எது எந்த அக்கௌண்ட்டில் எங்கே ஏறுது? எனக்கு அந்த அக்கௌண்ட் இருக்குது, எங்கே ஏறுது?
மகளிருக்கு மகளிருக்கு மட்டும்.
மகளிருக்கு தான், பொம்பளை ஆளுக்கு.
ம்
ஆ, எங்கள் அம்மாவுக்கு நான் சொல்கிறேன்,
ம் ம் ஏறலை.
எங்கள் அம்மாவுக்கு யார் ரேஷன் கார்டில் பேர்
அப்ப அதுல வரல, மாசம் மாசம் காசு வரல.
வரல. அப்புறம் என்ன அரசியல் பண்ணுறாரு அவரு? எதுக்கு அரசியல் பண்ண தெரியல, சத்தியமாக தெரியல.
அப்ப அரசியல் பண்ண தெரியலையேங்கிறீங்களா?
அரசியல் பண்ணால் ஒழுக்கமாக பண்ணணும். எதுக்கு பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது சொல்லியிருக்கேன், நான் படிக்கும்போது சொல்லியிருக்கேன், நீங்கள் படிக்கும்போது சொல்லியிருப்பேன். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினம் ஓன்பப்படும்.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் வரும், கண்டிப்பா வருமா மாற்றம்?
வரணும். இது இருபத்தி அஞ்சு
அடுத்து இருபத்தி ஆறு.
மாற்றம் வரணும், வரும், கண்டிப்பாக வரும்.
நாங்க வாக்குறுதியில தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிட்டோம் சொல்றாரு முதல்வர்.
யாரு?
நம்ம முதல்வர் நம்ம முதல் வீடு வீடு திட்டங்கள், கலைஞர் வீடு திட்டங்கள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காரு மக்களுக்காண்டி.
எந்த முதல்வர்? வடிவேலு சொல்கிற மாதிரி கொடு கொடுத்து கட்டி யார் என்னையா பண்ணுறான்? கொடுக்குறவனு கொடுப்பேன். இப்போ பஞ்சாயத்து பிரசிடண்ட் இருக்கேன், பிரசிடண்ட்டை கொடுப்பேன், அவன் சாப்பிடுவேன். ஆ, எனக்கு பேர் நேம் வந்து என் நேமில் வந்துருக்கு, கட்டி கொடுக்குறானா பண்ணுறானா? அதெல்லாம் புரிஞ்சு அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். கவர்மெண்ட்டுக்கு நட்டமே வந்து பொம்பளை ஆள் பஸ்ஸு வந்து ஃப்ரீயாக விட்டது தான் அவருக்கு நஷ்டமே, நஷ்டம் வேறு ஒன்றுமே இல்லை. அவங்க அப்பா காலத்தில் டிவி கொடுத்தாரு, கலைஞர் டிவி அப்படின்னு கொடுத்தாரு.